அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நாம பார்க்க போறது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை அமைப்பு. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா எங்களுடைய அப்டேட் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். சுவாதி நட்சத்திரத்திற்கான அதிபதி ராகு பகவான் ஆவார். இந்த நட்சத்திரத்தின் ராசி துலாம் ராசி ஆகும். உடல் பகுதியில தோள்பட்டை, சிறுநீரகம் போன்றவற்றை ஆளுமை செய்யற மாதிரி இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வைக்கக்கூடிய பெயரோட முதல் எழுத்து ரே, ரோ, டா, ரு இதுல இருந்தால் இவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். குண அமைப்பு. ராகு பகவான் என்பதால முன்கோபம் அதிகமா இருக்கும். நல்ல அறிவாளியாகவும் திறமைசாலியாகவும் நல்ல பண்புகள் உடையவராகவும் இருப்பாங்க. மனித உரிமைகளை பற்றி அடிக்கடி பேசவும் செய்வாங்க. பிறருக்காக அதிகமாக உதவி செய்ய முன் வருவாங்க. எல்லாரையும் தன் வசம் இருக்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு இருக்கும். தான் செய்ததுதான் சரி அப்படின்னு வாதிடவும் செய்வாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படிங்கிற மாதிரி இவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் சரின்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க. திடமான புத்தி உடையவராகவும் இருப்பாங்க. அதே சமயத்துல தன்னுடைய முடிவுகளை மாத்திக்கொண்டே இருப்பாங்க. என்னதான் தன்னை தைரியசாலியாக காட்டிக்கொண்டாலுமே மனசுல ஒரு விதமான பயந்த சுபாவம் உடையவர்களாக இருப்பாங்க. ஆனா வெளியே காட்டிக்கிட மாட்டாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடுத்தவங்க கிட்ட வித்தியாசப்படுவாங்க. எல்லா நேரமும் சுறுசுறுப்பா காணப்படுவாங்க. எப்போதுமே இவங்க கொஞ்சம் வித்தியாசமாவே காணப்படுவாங்க. பத்து பேர் ஒன்னா இருந்தாலும் அதுல இவங்க வித்தியாசமா தான் இருப்பாங்க. விளையாட்டுத்தனம் இவங்களுக்கு அதிகமா காணப்படும். அதே போல சுயமரியாதையை இவங்க இழக்க மாட்டாங்க. யார் என்ன சொன்னாலும் தனக்கு சரின்னு பட்டதை மட்டுமே இவங்க செய்வாங்க. குடும்ப வாழ்க்கை. எது நல்லது எது கெட்டதுன்னு ஆராய்ந்து செயல்படுவாங்க. உற்றார் உறவினர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பாங்க. மன வாழ்க்கை கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். அதிக பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் பிள்ளைகள் மீது அதிக பாசம் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான முழு சுதந்திரமும் இவங்க கொடுப்பாங்க. பிள்ளைகளுக்கு தேவையானதை செய்து கொடுப்பாங்க. அதிக கோபம் உடையவராய் இருந்தாலும் கணவன் மனைவிக்கு இடையில் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். தொழில். எல்லா விதமான தொழிலையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிற அடக்கத்தோடு வாழ்வாங்க. சங்கீதம், நாட்டியம், இலக்கியம் போன்ற துறைகள்ல அதிக நாட்டம் இவர்களுக்கு இருக்கும். நல்ல மன வலிமை இவர்களுக்கு இருக்கும். தொழில் ரீதியா வரக்கூடிய பிரச்சனைகளை வித்தியாசமான முறையில இவங்க தீர்த்து வைப்பாங்க.
மொத்த வியாபாரமாகவும் மார்க்கெட்டிங் செய்கிறவர்களாகவும் இருந்தா அதுல இவங்க வல்லவர்களா இருப்பாங்க. சுதந்திரமா செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதுல இவங்க வெற்றியும் பெறுவாங்க. Engineer, chemicals, aeronautical engineer, computer போன்ற துறைகள்ல இவங்க தொழில் பண்ணாங்கன்னா அதுல சிறந்து வர ஆரம்பிப்பாங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களின் மரம் மருத மரம் ஆகும். இந்த மரத்தை இவங்க நட்சத்திர நாள்ல வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்க நினைத்த காரியம் நடக்க ஆரம்பிக்கும். இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க பண்ண வேண்டிய நல்ல காரியங்கள் திருமணம் செய்யறது, மாங்கல்யம் வாங்குறது, பூ முடித்தல், வீடு வாகனம் வாங்குறது, அன்னதானம் செய்தல் போன்ற காரியங்கள் இவங்க செய்யலாம். வழிபாட்டு ஸ்தலம் பிள்ளையார்பட்டி. அங்குள்ள மருதீஸ்வரர் ஆலயத்துல இவங்க இவங்களுடைய நட்சத்திர நாள்ல வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்க ஆசைப்பட்டது சீக்கிரமா நடக்க ஆரம்பிக்கும். இவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சதயம். இந்த நட்சத்திரக்காரர்களை இவர்கள் திருமணம் செய்யாமல் இருந்தால் இவர்கள் வாழ்க்கை நன்றாக அமையும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.